மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஓங்காரம் மூன்றெழுத்தும் ஆங்காரம் மூன்றெழுத்தும் ஒன்றுபட்ட மகா சக்தியின் மாரியம்மன் என்ற சக்தி வடிவாய் மண்முனை மேற்கே பருத்திச்சேனை கிராமத்தில் கோயில் கொண்ட ஸ்ரீ மாரியம்மன் மீது பாடப்பட்ட காவடி பாடல். இயற்றியவர் கலைக்கவிஞன் கி. அருளம்பலம், பருத்திச்சேனை கன்னன்குடா. பாடியவர் தி. நித்தீஸ்வரன், பருத்திச்சேனை கன்னன்குடா. கணனி வடிவமைப்பு ஜி. பிரதீபன், பருத்திச்சேனை கன்னன்குடா.
அரனுமைக்கு முதல் மகனாய் அகிலம் போற்றும் மானைமுகவாரணனாய் ஆதிதானாய் கரமதுவோ ஐந்துடைய பிள்ளையாராய் காசினியில் முதல் பூஜை கொண்ட நாதன் வரமதிகம் கொண்டருளும் மாரியம்மன் வளர்வருத்திச் சேனையுரை காதை பாட சிரமதனை தாழ்த்தி அடிபணிகின்றேனே. செந்துரனே வந்துதவி புரிகுவாயே. ஆதியும் ஐயரும் பதனை பிடித்து முன்னால் அடைத்திடவே செப்பதனில் அறியா வண்ணம் ஆதிசிவன் சினந்தெழுந்து சாபமிட்டாராயிளையே நீ சென்று பூலோகத்தில் நாதியின்றி பூந்தோட்டம் அமைத்து நீயும் நலமுடனே என்னடியை வந்து சேர்வாய். பாதுகாக்க பதிவருத்தி சேனை வந்த பத்தினியே உத்தமியே அருள் செய்வாயே. இச்சாபம் தனையேற்று இமையோர் ஜோதி இறங்கி வந்து புவியதனில் இச்சையோடு அச்சமற காத்தானை காவலாக்கி யாரணிய பூந்தோட்டம் அமைத்து மங்கை இச்சையுடன் தவமிருந்து முத்து வாங்கி எறிந்திடவே இவனிடத்தில் இணைந்து நீயும் பட்சமுடன் பதிவருத்தி சேனை வந்த பராவரியே உயிர் காத்து ரட்சிப்பாயே. ஈசனவன் வரமளிக்க ஆதிசக்தி இலங்கும் ஒரு தாரணியில் இறங்கியேதான் போஜராஜன் மனைவிக்கு மகளாய் வந்து போகமுடஞ்சமதக்கினி தன்னை ஏற்று பாசமுடன் ரேணுகை என்று நீயும் பாலகர்கள் 5 பேரை பெற்ற சக்தி ஆசிபுதி பதிவருத்தி சேனை வந்த அன்னவரி பூரணியே அருள் செய்வாயே.
உமையவளே நீ பிறந்து வாழும் நாளில் உலகு புகழ் சாத்வீரி அரிஜுனந்தான் இமையவரை தொழுதிடவே ஆகாயத்தான் இறக்கையுரு வாகனத்தில் செல்லும் வேளை அமையவே அவன் அழகை நீரில் பார்த்து அன்னையரே கற்பிளந்தாய் என்று கூறி சிகையதனை வெட்டி விடு என்று கந்த ஜமதக்கினி முனிவன் அவன் சாற்றினானே. ஊமை கண்ட கனவது போல் நிற்கும் தாயை யுத்தமனாம் பரசு பெற்ற ராமன் கண்டு சீமையிலே தந்தையரின் வார்த்தை கேட்டு சிரமதனை துணிப்பதற்கு துரத்தும் போது தீமையுறு வண்ணையனார் வீட்டிலோடி ரேணுகையும் ஒளித்திடவே ராமன் சென்று பூமகனும் இரண்டு பேரின் தலையை வெட்டி போய்த்தங்கை காலடியில் வரம் பெற்றானே. எக்கலாதேவி என நாமம் கொண்ட என் தாயே தலைமாறியொட்டிக் கொள்ள எக்காலம் தன்னிலும் நான் வருவேன் என்று எரிதணலில் நீ இறங்கி குளித்திலாடி தக்க புகழ் ஓங்கிடவே மாராயூரன் தனைவதைத்து சிவனிடத்தில் அருகதாகி பக்குவமாய் பரிபருத்தி சேனை வந்த பத்தினியே உத்தமியே அருள் செய்வாயே. ஏகாந்த நிலை கொள்ள எங்கள் ஊரில் இருந்திரவே 40 வருடம் முன்னே பாகாய் நீ வந்தமர்ந்தாய் வயலினோரம் மக்களிட குறை நீக்க மனதிலண்ணி சாகாத வரம் பெற்ற சூலம் தாங்கி சாதனைகள் பல புரிந்த ஆதிசக்தி பாகான பரிபரித்தி சேனை வந்த பத்தினியே உத்தமியே அருளுவாயே. ஐயன்னும் அட்சரத்து பொருளேயானாயாங்கார மகுடனுக்கு காலனானாய் என்று நடனமிடக் காளியானாய் தேகத்தில் முத்தறிய மாரியானாய் எய்கின்ற சூலத்தில் கபாலமானாய் எழிலான மாங்கனியின் பிள்ளையானாய் பையவே வருத்தி சேனை குடியுமானாய்.
பாதுகாத்து பத்தினியே அருள் செய்வாயே. ஒளியிழந்த வாழ்வினிலே வட்டு நானும் ஓங்காரி உன்னுடைய நாமம் சொல்லி வழியிருந்தும் வாழ்வதற்கு வகையை தேடி வருவதற்கும் வஞ்சகர்கள் வலையில் விழுந்து பழியிருந்த மனிதன் என்று பேரை வாங்கி பாதார கேசம் அதில் பற்று வைத்தேன். நளினமுருவதி வருத்தி சேனை வாழே. நாரியம்பிகையே என் குறையை தீராய். ஓம் என்னும் மூன்றெழுத்து உயிரும் நீயே, உலகத்துச் சராச்சரத்து உறவும் நீயே, ஆமென்னும் மந்திரத்தின் பொருளும் நீயே, அங்கார நீங்கார வடிவம் நீயே, தாமென்ன ஆடுகின்ற சக்தி நீயே, தத்துவங்கள் கடந்து நின்றதாயும் நீயே, பாவம் என்னும் எழுத்துக்குள் பொருளும் நீயே. பருத்திச்சேனை உறையும் பாவை நீயே. ஔடதம் நிறைந்திட்ட உடலை தூக்கி ஆடுகின்ற வாழ்வினிலே அவதியுற்று கவ்வியதோர் விதி என்னும் பஞ்சத்தாலே கடன் கேட்டு வாசல் வழி சேர நின்று அவ்வியமே வேஜிதற்கு அயலார் கண்டு அன்னை பெற்ற கடன் தீர்க்க என்று நின்றேன். பவ்வியம் சேர்பதி பருத்தி சேனை வாழி பன்னகனின் பாரியனை திரும்பி பாரே. தள்ளி வைத்தார் மனிதர்கள் தான் தாயே என்னை தனியாக்கி உன் கோயில் வாரா வண்ணம் எள்ளி உன்னை நகையாமல் இறுகி மெத்த ஏழை நொந்து அன்பு மலர் தூவுகின்றேன். அள்ளியிட்ட அன்னமெல்லாம் அம்மாவும் தன் அலங்கார பேர் கேட்டேன் அவதி கொண்டு தெள்ளு தமிழ் பருத்தி நகர் தேடி வந்த தேவியரே என் முகத்தை திரும்பி பாரே.
தானையொடு தவில் சின்னம் தாளமூத தமிழடியாரிருபுறமும் கவரி வீச மானமுறு அறிவயர்கள் குரவை போட மணியோசை மாறி என்று வாழ்த்து பாட கூனலொரு கிழவிகளும் பின்னே செல்ல கூடுகின்ற அடியார்கள் வேதம் சொல்ல பானைதனில் பொங்கலிட்டு படைத்தோம் அம்மா. பாரினிலே மாரியன பதிந்ததாயே. திங்களிலே நீராடி திலகமிட்டு செவ்வாயில் உன்னுடைய பேரைச் சொல்லி துங்கமுறு புதன் கிழமை தலை நீராடி செல்வியாளனவே வேதம் பாடி அங்கமெல்லாம் அழகு குத்தி வெள்ளி வாரம் அண்டி வரும் சனிதொலைய அருகில் வந்தோம் தங்கு மலர் மாலை அணி சரத்தினாலே. தற்பரியே தற்காத்து ரட்சிப்பாயே. தீருமந்தன் துன்பமன்று காவி கட்டி தீயன வேதிரிசூல அழகு குத்தி கூருடனே கயிறிணைந்த முள்ளு போட்டு குதியிருந்து தலை வரைக்கும் குருதி கொட்ட நீருமதில் கற்பூரம் சேர்ந்து பத்தும் நிகரில்லாத்தி சட்டி பெண்களேந்த ஆறுமற்ற பரதேசியாகி வந்தேன். அருளுறவு வரமருளுமாதி நீயே. துண்ணுமொரு கருவறையில் இருவதாகி தூங்குகின்ற தொட்டிலிலே பிள்ளையாகி கன்னியவள் காதலிலே கதியுமாகி கனவு தரும் மணவரையில் கணவனாகி துன்பமெனும் முதுமையிலே கிழவனாகி சுற்றமரக் கல்லறைக்கு ஒரு நாளேகி இன்னும் இந்த வாழ்வை நம்பியிருந்தேனே நான். இகவர வாழ்வு தந்து ரட்சிப்பாயே. தூண்டாத மணி விளக்கு எரிய கண்டேன், தூவமொடு தீபமிடு தூவி கண்டேன், நான் தாரை தலை கணிந்த ஜோதி கண்டேன், அரவமது படம் தூக்கியாடக் கண்டேன், மாண்டார்கள் எலும் பணியும் மார்பை கண்டேன், மாறாட்ட திரிசூல வடிவம் கண்டேன், வேண்டாதாரனை துரத்த கனவு கண்டேன்.
வெளிவயலின் பருத்தி நகர் பதிந்ததாயே. தெளிவான ஒளி துலங்கும் திருவே போற்றி, என்ற நடனமிடும் அறிவே போற்றி, வழிகண்ட அடியார்க்கு அருளே போற்றி, வந்தனையும் துன்பத்தின் இருளே போற்றி, மொழி கண்ட புலவருக்கு கவியே போற்றி, மோகஞான திருநடனம் புவியே போற்றி, பழி கண்ட மனிதர்க்கு பவமே போற்றி. பருத்திச்சேனையுறையும் மாரித்தாயே.